இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் 28ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித லொரென்சோ என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த லொரென்சோ? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் முதல் பிலிப்பினோ மறைசாட்சி மற்றும் புனிதராவார். ஒரு மகளும் இரு மகன்களும் கொண்ட பொதுநிலை கத்தோலிக்கராக இருந்தார். மன்னிலாவில் 1600களின் துவக்கத்தில் பிறந்த இவர் அங்கிருந்த ஒரு தும்னிக்கன் பள்ளியில் பயின்றார். அலுவலக மற்றும் சொந்த பயன்பாட்டிற்கென உருவாக்கப்படும் ஆவணங்களில் அழகிய கையெழுத்து எழுதும் எழுத்தாளராக பணிபுரிந்தார். இவர் வாழ்ந்த காலகட்டங்களில் அதிகம் படித்த அதிக திறனுடையவர்களே இப்பணியை செய்தனர். 1636ஆம் ஆண்டில் இவர் ஒரு குற்றப்பழியை சுமக்க நேரிட்டது. இவர் குற்றமுள்ளவரா இல்லையா என்பது தெளிவாக்க முடியாததால் ஜப்பானுக்கு புலம்பெயர்ந்தார். அங்கு கத்தோலிக்கர்கள் பெருமளவில் வதைக்கப்பட்டனர். இவரும் இவரது நண்பர்களும் பலவாறு இன்னல்களுக்கு ஆளாயினர். கத்தோலிக்க மதத்தை விட்டு வரும்படி கட்டாயப்படுத்தப்பட்டனர். இவர்களோ மறுத்துவிட்டனர். புனித லொரென்சோ தனக்கு 1000 பிறவி இருந்தாலும் அத்தனை பிறவிலும் என் உயிரை கடவுளுக்கு அர்ப்பணிக்க நான் தயாராக இருக்கின்றேன், என்னால் கிறிஸ்தவ மதத்தை கைவிட முடியாது என்று உரத்த கூறினார். இவ்வாறு தனது நம்பிக்கையில் உறுதியாக இருந்த இவரை தூக்கிலே தொங்கவிடப்பட்டு 2 நாட்கள் மூச்சு திணறல் மற்றும் காயங்களால் வதைக்கப்பட்டு மரித்தார். இவரது உடல் எரிக்கப்பட்டு அஸ்தி கடலிலே கரைக்கப்பட்டது. இவருக்கும் இவரோடு மரித்த இவரது நண்பர் 15 பேருக்கும் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் 1981இல் முத்திப்பேறு பட்டம் அளித்தார். மீண்டும் 1987இல் புனிதர் பட்டம் அளித்தார். 1000 பிறவி இருந்தாலும் அத்தனை பிறவிலும் நான் இயேசு கிறிஸ்து மீதுள்ள நம்பிக்கையை மறுக்க மாட்டேன் என்று உறுதியாக கூறிய இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது கிறிஸ்தவ வாழ்வில் நல்ல கிறிஸ்தவர்களாய் இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசம் உடையவர்களாய் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.